ஒரு நாட்டுக்கு ஒரு முதுகெலும்பாக பொருளாதாரம். அதே போன்று ஒரு நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும், ஒரு வீட்டை கட்டியெழுப்ப வேண்டும், ஒரு நிர்வாகத்தை கட்டியெழுப்ப வேண்டும், எதுவாக இருந்தாலும் முதுகெலும்பாக இருப்பது இளைஞர்கள் தான், வாலிபர்கள் தான். ஆனால் இன்றைய வாலிபர்கள் எந்த நிலைக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள், இதற்கான காரணங்கள் என்ன, அவர்களை நாம் எப்படி செதுக்க வேண்டும், அவர்களை நாம் எப்படி நெறிப்படுத்தி சரியான வழிக்கு நாம் வழிகாட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் வாலிபர்களை நெறிப்படுத்துவோம் என்ற ஒரு முக்கியமான தலைப்பில் பெற்றோராகிய உங்களுக்கும் அமர்ந்திருக்கக்கூடிய வளர்ந்து வரக்கூடிய இளைஞர்களுக்கும் ஓரிரு உபதேசங்கள் இன்றைய குத்துபாவின் மூலமாக. கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் வரலாறை படித்து பார்ப்போம் என்று சொன்னால் நபிமாருடைய வரிசையில் உச்சக்கட்டமாக இளைஞர்கள், வாலிபர்கள் அல்லாஹ் தனது பணியை எத்தி வைப்பதற்காக வேண்டி, மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்காக வேண்டி தெரிவு செய்யக்கூடியவர்கள் அதிகமாக இளைஞர்கள் தான். அந்த இளைஞர்களை அல்லாஹ் என்ன செய்கிறான், தேர்ந்தெடுக்கின்றான். எப்படிப்பட்ட இளைஞர்கள்? அந்த ஊரில் பக்குவமானவர்கள், பதப்படுத்தப்பட்டவர்கள், நல்ல நிலையில் இருந்தவர்கள், பாவத்தை விட்டு தூரமானவர்கள். இப்படிப்பட்டவரை தனது தூதராக அல்லாஹ் தேர்ந்தெடுக்கின்றான் என்ற வரலாறை பார்க்கின்றோம். உதாரணமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இளமை பருவத்தில் அறிவை தேடுகின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அறிவு என்பது ஒரு மனிதனுடைய நேர்வழிக்கு ஒரு சரியான வழி, வழிகாட்டல். அறிவை தேடுகின்றார்கள், அந்த கல்வியை தேடுகின்றார்கள். அந்த அறிவை வைத்து இறைவன் யார், எப்படிப்பட்டவன் இறைவனாக இருக்க முடியும் என்ற சிந்தனையை கொண்டு வருகின்றார்கள். ஒவ்வொன்றாக தேடுகின்றார்கள். இறுதியாக அல்லாஹ் எனக்கு நேர்வழியை காட்டுவான், இறைவன் எனக்கு நேர்வழியை காட்டுவான் என்ற அடிப்படையில் உறுதியாக இருக்கின்றார்கள். அல்லாஹ் அவரை தூதராக தேர்ந்தெடுக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, இளமை பருவத்தில் நிறைய சோதனைகள், மார்க்கத்துக்காக வேண்டி அல்லாஹ்வுக்காக வேண்டி ஏற்றுக்கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்தார்கள், தெளிவாக இருந்தார்கள். அதை மக்கள் மன்றத்தில் தெளிவாக முன்வைத்தார்கள். இதனுடைய விபரீதம் என்ன? அரசன் பார்க்கின்றான், இப்ராஹீமை விட்டால் ஊரெல்லாம் மாறி விடுவார்கள், நாம் பரம்பரை பரம்பரையாக வாழையடி வாழையாக வணங்கி வரக்கூடிய இப்படிப்பட்ட அம்சங்கள் எல்லாம் இல்லாமல் போய்விடும். என்ன செய்யலாம்? இப்ராஹீமை இல்லாமல் ஆக்க வேண்டும். முடிவு என்ன?
இப்ராஹிமை ஒரு நெருப்பு குண்டத்தில் போட்டு விடுவோம் எல்லோரும் முடிவு செய்கின்றார்கள். அந்த அடிப்படையில் ஒரு குழி தோண்டப்படுகின்றது. நீண்ட நாட்களாக நெருப்பை மூட்டப்படுகின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அரசன் நெருப்பு குண்டத்தில் அந்த அக்னியில் தூக்கி வீச போறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. இப்ராஹிமே என்ன செய்யணும்? தெளிவான அழகான ஒரு பதிலை சொல்லுகின்றார்கள். என்ற ரப்புக்காக வேண்டி நான் உழைத்தேன், நான் ரப்புக்காக வேண்டி பாடுபட்டேன், என்ற ரப்பு அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான், ஹஸ்பி அல்லாஹ் நிஅமல் வக்கீல் சொன்னார்கள். எல்லா மக்களுக்கும் ஒரு அழகான ஒரு வழிகாட்டல். அல்லாஹ் போதுமானவன், அவன் என்னை பாதுகாப்பான். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு அழகான தேடலை பாருங்கள். தேடலுடைய முடிவை பாருங்கள். நெருப்பு எரிந்து கொண்டிருக்கின்றது, குபு குபுன்னு எரியுது. அதுல விழுந்தால் பஸ்பம், எரிஞ்சு சாம்பல் தான், சந்தேகம் கிடையாது. ஆனால் ஈமானுடைய பலத்தை பாருங்கள். ஈமானுக்கு முன்னால் எல்லாம் தவிடுபுடியாய். ஈமான் உறுதியாக இருந்தால், ஈமான்ல தெளிவாக இருந்தால், கொள்கையில் தெளிவாக இருப்போம் என்று சொன்னால் எது வந்தாலும் கரைந்து விடும். அரசனுடைய கட்டளை, இப்ராஹிமை நெருப்புல தூக்கி வீசுங்க. அல்லாஹ்வுடைய கட்டளை நெருப்புக்கு குளிர்ந்து விடு, கூலாயிரு, பூஞ்சோலை. ஆச்சா இல்லையா? அல்லாஹ் ஆக்கினானா இல்லையா? அல்லாஹ் ஆக்குவான். அல்லாஹ்வுக்காண்டி உழைத்தால், அல்லாஹ்வுக்காண்டி பாடுபட்டால், அல்லாஹ்வுக்காண்டி ஈமான் உறுதியா இருக்கும் என்று சொன்னால் எவ்வளவு கஷ்டங்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள், சிக்கல்கள் வந்தாலும், பெரிதாக காட்டப்பட்டாலும் அல்லாஹ் இல்லாம ஆக்கிடுவான். இதை இளைஞர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் ஈமானில் உறுதியாக இருந்து அல்லாஹ்வுடைய பணிக்காக, அல்லாஹ்வுடைய சேவைக்காக வேண்டி எங்களை நாம் ஈடுபடுத்துவோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய உதவி, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் சுவனத்து வரைக்கும் வரும். மறந்து விடாதீர்கள். அதே போன்று பாருங்கள், அல்லாஹ் சூரா கஹ்ஃபுல சில இளைஞர்களை சொல்லி காட்டுறான். அவர்களும் அதே நிலைத்தான். குறிப்பிட்ட சில இளைஞர்கள், எண்ணிக்கை நேரடியாக சொல்லப்படவில்லை, அல்லாஹ் மிக அறிந்தவன். அந்த இளைஞர்களுடைய ஈமான் உச்சக்கட்டம். பார்க்கின்றார்கள், ஊரில் கண்டதையெல்லாம் தெய்வமாக வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு மௌட்டிகத்தின் உச்சக்கட்டம். என்ன செய்வது? ஊர்ல வாழ முடியாது. நாம் உறுதியாக இருந்து கொள்கையில் தெளிவாக இருந்து ஊரில் வாழ முடியாது. சென்று விடுவோம், ஊரை திறந்து விடுவோம். போகின்றார்கள், ஒரு குகையில் படுக்கின்றார்கள். அதை வரலாறாக அல்லாஹ் குர்ஆன்ல பெரிதுபடுத்தி சொல்லி காட்டுறான். இளைஞர்கள் செய்த பெரிய தியாகம்.
இளைஞர்கள் செய்த உச்சக்கட்டமான தியாகம், கொள்கையை விட்டுவிடக் கூடாது, கொள்கையில் தெளிவா இருக்க வேண்டும். ஊரில் இந்த மௌட்டீகத்தில் இந்த ஜாகிலியத்தில் இருந்து கொண்டு கொள்கையில் இருக்க முடியாது என்ற அடிப்படை என்ன செய்யறாங்க? குகைக்குள்ள ஒதுங்குறாங்க. ஒதுங்கி ரப்போட பேசுறாங்க. அழகான ஒரு பிரார்த்தனையை முன்வைக்கிறாங்க. ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மா, யா அல்லாஹ் உன்னிடமிருந்து உனது ரஹ்மத்தை உனது அருளை எங்களுக்கு நீ தந்தருள்வாயாக. வஹய்ய லனா மின் அம்ரினா ரஷதா, எல்லா காரியங்களையும் நேர்வழியையும் எங்களுக்கு இலகுபடுத்துவாயாக என்ற ஒரு பிரார்த்தனை என்ன செய்கின்றார்கள்? ரப்பிட்ட முன்வைக்கின்றார்கள். 18வது அத்தியாயம் 10வது வசனம். அழகான ஒரு பிரார்த்தனை, பாடமாக்கிக் கொள்ளுங்கள். ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மா, ரஹ்மத்தை கேட்கிறோம் யா அல்லாஹ். வஹய்ய லனா மின் அம்ரினா ரஷதா, எல்லா காரியங்களையும் எல்லா நேர்வழியையும் எங்களுக்கு இலகுவாக்குவாயாக, லேசாக்கி தருவாயாக, கஷ்டத்தில் எங்களை போற்றாத என்ற அடிப்படையில ரப்புட்ட பேசுறாங்க. அந்த அளவுக்கு அந்த இளைஞர்களுடைய செய்தி அல்லாஹ் சொல்லி காட்டான்னு சொன்னால், வளர்ந்து வரக்கூடிய இளைஞர்கள் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும். மார்க்கத்தை படித்து வருகின்றோம், மார்க்கத்தை விளங்கி வருகின்றோம். நான் ரப்புக்காக வேண்டி குர்ஆன்ல என்ன சொல்கிறான் அல்லாஹ் தஆலா? இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹியாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்ற தொழுகை, என்ற வணக்கம், என்ற வாழ்க்கை, என்ற மரணம் எல்லாம் ரப்புக்கு தான். லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹ்வுக்காண்டி இருக்கணும், வேற யாருக்கும் இருக்கக்கூடாது. படைத்தவன் சொல்லி காட்டுகின்றான். அதைத்தான் தொழுகை நாம் அடிக்கடி நினைவுபடுத்துகின்றோம். நான் ரப்புக்காக வேண்டி வாழ்கின்றேன், இறைவனுக்காண்டி வாழ்கின்றேன் என்ற அடிப்படையில் இளைஞர்கள் இருப்பான்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் எதையும் சாதிக்கலாம். மார்க்கத்தின் அடிப்படையில் எதையும் சாதிக்க முடியும் என்ற தகவலைத்தான் படைத்தவன் நினைவுபடுத்துகின்றான். அதே போன்று பாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நற்செய்தியை நமக்கு முன்வைக்கின்றார்கள். மறுமை நாளில் எந்த நிழலும் இல்லாத அந்த காலத்தில், அந்த நேரத்தில் 7 கூட்டத்தாருக்கு அல்லாஹ் நிழல் கொடுக்கின்றான். அதில் ஒரு சாரார் யார்? நபி சொல்றாங்க, வஷாபுன், இளைஞர்கள், பாக்கியசாலிகள், கொடுத்து வைத்தவர்கள். உலகத்தில் உங்களுக்கு கிடைத்த நற்செய்தி, சுப செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், வஷாபுன் நஷா ஃபி இபாதத்தில்லா, ஃபி இபாதத்தில்லா, அல்லாஹ்வுடைய வணக்கத்தில் உற்சாகத்தோடு ஆர்வத்தோடு அமல் செய்தவர்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த பாக்கியம் யாருக்கும் கிடைக்காது. ஏன்னு சொன்னால் இந்த இளமை பருவம் இருக்குது இல்லையா, இது துள்ளும் பருவம், எதையும் கேட்காது. கேட்கிற மாதிரி உட்கார்ந்தாலும், கேட்கிற மாதிரி செவிமடுத்தாலும் அந்த ரத்தம், சூடான ரத்தம், துள்ளக்கூடிய பருவம், எதையும் கேட்காது. அவர்கள் வேறு வழியில் செல்லக்கூடிய நிலை உருவாகும். அதனால தான் இஸ்லாம் ஒரு வேலையை போடுது, ஒரு வேலையை போடுது. நீங்க அமல் ரீதியான செயல்பாடுகள்ல, வணக்க வழிபாடுகள்ல உற்சாகத்தோடு ஆர்வத்தோடு அமல் செய்தால் நீங்கள் மறுமையில் உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். கொடுத்து வைத்தவர்கள் பெற்றோர்கள், நீங்க விலையும் கொள்ளுங்க, நீங்க ஆசை வைக்கணும், ஏண்ட மகன் ஏண்ட மகளுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கணும். நான் எப்படி இருந்தேன் என்பது எனக்கு தெரியாது, ஏதோ அல்லாஹ் எனக்கு மார்க்கத்தை தந்தான். இளமை பருவத்தில் நான் எப்படி சரியாக ஆர்வத்தோடு அமல்களை செய்தேன் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் என் பிள்ளையை வளர்க்கின்றேன், ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ, உலகத்துல போட்டி போடுறோமா இல்லையா? 5ஆம் ஆண்டு ஸ்காலர்ஷிப்ல இத்தனை மார்க்ஸ் எடுக்கணும், எவ்வளவு முயற்சி செய்றீங்க, எவ்வளவு செலவழிக்கிறீங்க. ஓஎல்ல இத்தனை ஏ எடுக்கணும், எவ்வளவு முயற்சி செய்றீங்க, பின்னுக்கு நிழலா நிக்கிறீங்களா இல்லையா? ஏஎல்ல பாஸ் ஆகணும், யூனிவர்சிட்டி போகணும், கேம்பஸ் போகணும், அதை விட பெரிய இடத்துக்கு போகணும், இந்த நிலைக்கு வரணும். ஆசை வைங்க, வைங்க ஆசை, அதை விட பேராசை. மறுமை நாள்ல என் மகன் என் மகள் அந்த அரசுடைய நிழல்ல நிக்கணும், அந்த பாக்கியம் நிக்கணும். நீங்க எதுக்கெல்லாம் நிழலாக நிக்கிறீங்களோ, எதுக்கு நீங்க செலவழிக்கிறீங்களோ, எதுக்கு முயற்சி செய்றீங்களோ, அதை விட பன்மடங்கு இதுக்கு முயற்சி செய்யுங்க. மகன்கிட்ட சொல்லி சொல்லி வழங்க, மகள்கிட்ட சொல்லி சொல்லி வழங்க, அந்த இடத்தை நீங்க பிடிக்கணும். செலவழிக்க தேவையில்லை, செலவழிக்க தேவையில்லை. வணக்க வழிபாடுகள் மட்டும்தான். ஈமான்ல உறுதியா இருக்கணும், ஈமான்ல தெளிவா இருக்கணும் என்ற அடிப்படை என்ன செய்யுங்க, மார்க்கத்தை ஊட்டி மார்க்கத்துடைய செயல்பாடுகளோட அவர்களை உருவாக்குங்கன்னு சொன்னால் நீங்களும் பாக்கியசாலிகள், உங்களோட பிள்ளைகள் கொடுத்து வைத்தவர்கள். இளைஞர்களே, அது உபதேசமா எடுத்துக்கொள்ளுங்க. நீ ஈமான்ல உறுதியா இருங்க, அமல் ரீதியான செயல்பாடுகளை உன்னதமா இருங்க, போட்டி போடுங்க. உங்களுக்கு தெரியும், கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. பொதுவாக நீங்க வரலாறு படிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கு தனது பெயரை மார்க்கத்திற்காக பதித்திருக்கின்றார்கள், பொன்னெழுத்துக்களால் பொறித்திருக்கின்றார்கள்.
தபூக் யுத்தம் அல்லாஹ்வுடைய தூதர் அறிவிக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் பேர் கொடுத்தாங்க, நாங்களும் வாரோம், நாங்களும் வாரோம். அது ஒருவர் தான் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஒரு இளைஞர், பெரிய செல்வந்தர், வசதி படைத்தவர். எந்த யுத்தமானாலும் முன்னுக்கு நிற்பார், முன்னுக்கு நிற்பார். உடல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் வாரி வழங்குவார். அப்படிப்பட்ட ஒரு செல்வந்தர். பேர் கொடுக்கிறாச்சு, போகக்கூடிய நாள் வந்துருச்சு, எல்லாம் போறாங்க. அன்றைய காலம் ஈத்தம்பழம் நல்லா செழி செழிப்பா வளைஞ்சு அப்படியே அறுவடை செய்யக்கூடிய காலம். அவர் பார்க்கிறார், எங்கிட்ட நிறைய குதிரை இருக்குது, வேகமா செல்லக்கூடிய குதிரை இருக்குது, இவங்க போகட்டும், நான் அவங்கள பிடிச்சிருவேன். அப்படியே மாலை ஆகுது, அப்படியே காலையாக, அப்படியே போய் போய் பிறகு கை செய்தப்படுறார், கை செய்தப்படுறார். நீண்ட ஒரு வரலாறு, பெரிய ஒரு ஹதீஸ். கடைசியாக யுத்தமெல்லாம் ரசூல் அங்க போய் கேட்கிறாங்க, ஏண்ட ஆள் எங்களுக்கு மத்தியில இருந்தாலும் கூட சில தாவா களமா இருக்கலாம், சில முக்கியமான விஷயங்கள்ல சில ஆட்கள் எப்பயும் முன்னுக்கு நிற்பாங்க. அவர் இல்லாட்டி கேட்பேன், எங்க அவரை காணோம்னு கேட்பேன், ஏன் இன்னைக்கு வரல? அவரை சந்திச்ச கேட்பேன், ஏன் இன்னைக்கு நீங்க வரல, நீங்க தானே முன்னுக்கு நிற்பீங்க. அதுபோல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தபூக்கு போன நேரத்துல கேட்கிறாங்க, எங்க கஅப், எங்க கஅப் இப்னு மாலிக் கேட்கிறாங்க. வரலாறு அப்படியே போகுது. யுத்தத்துக்கு போயிட்டு வந்த பிறகு இவருக்கு ஒரு பெரிய கவலை என்னென்றால், மதீனா மாநகர் வந்து பார்க்கிறார். பார்த்தா வயசான ஆட்கள் இருக்கிறாங்க, வயோதிபர்கள், இயலாதவர்கள், நோயாளிகள், முனாஃபிக்கிங்கள். அவர் அப்படியே தலையை குனிகிறார், வெட்கப்படுறார். உங்களோட நானும் இருக்கிறேனே, உங்களோட நான் இருக்கிறேனே, கவலைப்படுகின்றார். எல்லாரும் போய் ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க, என்னென்ன காரணத்தால் வர நிறைய பேர் பொய் சொல்றாங்க. இப்போ இவர் நினைக்கிறாரு, ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு பொய்யை சொல்லி நம்ம தப்பிச்சிருவோமா நினைச்சுக்கிட்டு போறார். அந்த இடத்துக்கு போகணும்னு அவர் திரும்ப நினைக்கிறாரு, நான் பொய் சொன்னால் அல்லாஹ் வஹி செய்தி மூலம் அறிவிச்சிருவான், உண்மையை சொல்லுவோம், உண்மையை பேசுறான். இதான் காரணம். அறுவடையாய் என் கண் முன்னால் அப்படி தெரிஞ்சிச்சு, வரலான்னு தான் நினைச்சேன், இருந்தாலும் முடியாம போயிருச்சு. கடைசி என்ன நடக்குதுன்னு சொன்னால், அப்படியே நபி அவங்க கொஞ்சம் ஒதுக்கி வைக்கிறாங்க, சஹாபாக்களை விட்டு ஒதுக்கி வைக்கிறாங்க, எல்லாரும் பேசாம இருக்கிறாங்க, குடும்பத்தை விட்டு ஒதுக்கி வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட 50 நாட்கள். 50வது நாள் அல்லாஹ் வஹியா இறக்குறான். அல்லாஹ் சோதிச்சான். அவருடைய உண்மைக்கு கிடைத்த பரிசு அல்லாஹ் வஹி செய்தி மூலமாக அவருடைய தௌபாவை, அவருடைய மன்னிப்பை, அவர்கள் உண்மை பேசியதனால் நான் மன்னித்து விட்டேன். அல்லாஹ்வுடைய வசனம் வரும். இளைஞர்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், எப்பயும் உண்மையாக இருக்கும், பொய் மட்டும் வாழ்க்கையில வந்து விடக்கூடாது. உண்மையை பேசினால் நிச்சயம் அது எங்களுக்கு பாதகம் போல இருக்கும். அப்படியே உண்மையை சொன்ன மாட்டிக்கொள்வானா, பொய்யை சொல்லி சமாளிப்போமே என்று ஒரு சிந்தனை வரும். உண்மையை சொல்லி பாருங்கள். ஒரு தடவை ரெண்டு தடவை நீ உண்மையை சொல்லும் பொழுது அடுத்து நான் சரியா நடக்க வேண்டும் என்ற ஒரு நிலை உருவாகும்.
உண்மைக்கு அல்லாஹ் உங்களை உயர்வான இடத்தில் வைப்பான். எனவே பொய் பேசக்கூடிய சூழலை உருவாக்கிக் கொள்வோம் என்று சொன்னால் நிறைய சிக்கலை நாங்கள் மாட்டுப்பட்டுக் கொள்வோம். இன்றைக்கு இளைஞர்கள் நிறைய, எல்லாரும் தான் இன்றைக்கு இளைஞர்கள் தலைப்பு இருந்தாலும் கூட இன்னைக்கு எல்லாரும் போனுக்கு அடிமைகள். தவழக்கூடிய குழந்தைகளை இருந்து தள்ளாடும் வயது வரை, என்ன தவழ்ற பிள்ளைக்கும் போனைத்தனை காட்டுறது, அழுதா போனை காட்டுறது, தீர்த்திரத்துக்கு போனை காட்டுறது, அப்படியே பழகியாச்சு. தள்ளாடு வயசு வர என்ன செய்யறாங்க? போனுக்குள்ள இருக்கிறாங்க. நல்லதும் இருக்குது, ஜாகிலியத்தும் இருக்குது. ஈமான் உறுதியா இருக்கும் என்று சொன்னால், ஈமான்ல தெளிவா இருப்பான் என்று சொன்னால் தன்னை பாதுகாத்துக் கொள்வார்கள். ஈமான் பலகீனமாக இருந்தால் சறுக்கி விழுந்து விடுவார்கள், வழுக்கி விழுந்துவார்கள். இன்றைக்கு போனால எத்தனையோ குடும்பங்கள் சீரழியக்கூடிய காட்சியை பார்க்கிறோம்னு சொன்னால் இன்றைக்கு அப்படி உலகம் அப்படித்தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. எனவே இதுல நாம நிறைய நாங்க பார்க்கிறோம். ஒரு ஹதீஸ் அல்லாஹ்வுடைய தூதர் அன்னைக்கே சொல்லிட்டாங்க, மேராஜ் சந்தர்ப்பத்துல நரகத்துல சில பாவிகளை எப்படி தண்டனை கொடுக்கப்படுது என்று எடுத்து காட்டப்படுது. அதுல வந்து ஒரு மனிதன் நரகத்துக்குள் நரகம் வேதனை, ஒரு இரும்பு கொக்கிகளால் இந்த முகத்துல இந்த ஒரு பக்கத்துல பக்கவாட்டில் அப்படி இழுத்து அப்படியே என்ன செய்யப்படும், இழுக்கப்படுது. சும்மா லேச கிள்னாலே வலிக்கும். இரும்பு கொக்கிகளால் அப்படியே ஒரு பகுதி அப்படி இழுத்து எடுக்கப்படுது. பிறகு அது விடப்படுது, பிறகு இந்த பக்கம் இழுக்கப்படுது, இப்படியே மாறி மாறி செய்யப்படுது. கேட்கிறாங்க ஜிப்ரீல் அவர்களே, இது யார், ஏன் இந்த தண்டனை? அப்பதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இவர் வந்து காலையில வீட்டை விட்டு வெளியே வருவார், ஒரு பொய்யை சொல்வார், அது உலகம் முழுவதும் பரவிடும். அப்படிப்பட்டவர்கள். அன்றைக்கு சொன்னது இன்னைக்கு சரியா இருக்கு. நல்லா யோசிங்க. இன்னைக்கு ஒரு அமுக்கு அமுக்குனா போதும் போன்ல உலகத்துக்கே போயிடும். அது நல்ல செய்தியா கெட்ட செய்தியா உண்மை செய்தியா அதை உறுதிப்படுத்துறது இல்லை. ஏதோ நல்லது மாதிரி இருக்குது, அதை ஏதோ சொல்லணும், என்ன செய்யறது? பரப்பக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். எச்சரிக்கையா இருக்கணும். நாங்க அவசரப்பட தேவையில்லை. 4 பேருக்கு நான் தான் முதலுக்கு அனுப்பணும் தேவையில்லை. இன்னைக்கு நிறைய வந்துட்டு இருக்குது ஃபேக் நியூஸ்கள், பொய்யான வதந்திகள் நிறைய வருது, உண்மை போன்று. சில நேரங்களில் பாருங்க வரும், காபாவில் நான் கனவு கண்டேன் அப்படியே போட்டு இந்த இதை யார் 100 பேருக்கு ஷேர் பண்றாங்களோ அவங்களுக்கு இன்னும் நன்மை கிடைக்கும், யார் இதை வந்து புறக்கணிக்கிறாங்களோ அவங்க வந்து எக்ஸில் மௌத்தா போவாங்க. சில ஆளுக்கு அதுக்கு பயந்தே 100 பேருக்கு ஷேர் பண்றது. ஈமானுடைய தள்ளாட்டத்தை பாருங்க. ஈமானுடைய அந்த நம்பிக்கை அப்படிங்கிற திருப்புறாங்க. முந்தி வந்து வந்துச்சு இந்த போன் எல்லாம் இல்லாத காலங்கள்ல இப்படி வரும்.
கொப்பி அடிச்சு வரும். யார் இதை வந்து 100 பிரிண்ட் எடுத்து பங்கு வைக்கிறாங்களோ அவங்களுக்கு இன்னும் நன்மை கிடைக்கும். யார் இதை கிழிச்சு போடுறாங்களோ அவங்க வந்து பாம்பு கொத்தி சாவாங்க, அல்லது வந்து எக்ஸிம் மட்டும் மௌத்தா போவாங்க. கையில் எடுத்து என்ன செய்வாங்க? பயப்படுவாங்க. ஆஹா, பாம்பு கொத்தி மௌத்தா போயிடுவோமோ, எக்ஸ்ரே மட்டும் மௌத்தா போயிடுவோமோ, அதோட 100 போட்டோ காப்பி அடிச்சு பங்கு வச்சிருவோம். ஈமானை திசை திருப்பக்கூடிய நிறைய செய்திகள் இன்றைக்கு போன்ல தான் எல்லாம் வருது. அதை அமைக்க விடுறது எல்லாம் உலகத்தையே போகுதா இல்லையா? இதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு பொய் தான் உலகத்துக்கு அப்படி மலார்ந்து போயிடும். இன்றைக்கு நடக்குது, யுத்தம் நடக்குது, ஈரான் இஸ்ரேல் யுத்தம் நடக்குது. அந்த யுத்தம் நடக்குதோ இல்லையோ, அது பயங்கரமா இருக்குதோ இல்லையோ, இந்த ஃபேஸ்புக் நடக்கிற யுத்தம் பெரிய யுத்தமா இருக்கு. நீ சரியா கொள்கையில சரியா இல்லையா, அப்படியா இப்படியா போட்டு எங்களை முஸ்லிம்களுக்கு மத்தியில அதை நிறைய விஷயங்கள் கிரியேட் பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள், பொய்யான தகவல்கள், அதெல்லாம் என்ன செய்யற ஷேர் பண்ணக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். பார்க்கிறோமா? சரியோ பிள்ளையோ ஒரு அளவுக்கு விலகிக் கொள்ள வேண்டுமே தவிர இந்த 4 பேருக்கு நாங்க அனுப்பணும், சின்ன பொய்யா இருந்தால் பொய்யை பரப்பக்கூடிய நிலை உருவாகிவிடும். பொதுவாக இஸ்லாத்தை பொறுத்தவரை ஆரம்ப காலத்தில் நிலை இருந்துச்சு. மக்கமா நகர் அல்லாஹ்வுடைய தூதர் வந்து ஆரம்ப காலத்துல மார்க்கத்தை உபதேசம் செஞ்சுக்கிட்டே வாராங்க. இந்த கட்டத்தில் அன்றைக்குள்ள வல்லரசுகள் ரோம், பாரசீகம் தான். பாரசீகம் என்றால் அன்றைக்கு இன்றைக்குள்ள ஈரான், ரோம் வந்து இத்தாலி. அன்றைய வல்லரசுகள், அது இஸ்லாத்துக்கு முன்னால் இருந்தே வல்லரசுகள், அதை அடிக்க முடியாது. சுற்றி இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிற்றரசுகள் பயப்படுவாங்க. அவங்க தான் பெரிய வல்லரசு, மாறி மாறி யுத்தம் செய்யக்கூடியவர்கள். அப்ப மக்கால என்ன செய்யறாங்க, இருக்கக்கூடிய நேரத்தில் இதே போன்ற யுத்தம் வருது. பாரசீகத்துக்கும் ரோமுக்கும் யுத்தம் வருது. பாரசீகம் யார்? நெருப்பு ஆராதனை வணக்கம் புரியக்கூடியவர்கள். ரோம் கிரேக்கர், அதாவது ஈசா நபியே அவர்களை ஈமான் கொண்டவர்கள், கிறிஸ்தவர்கள். இப்ப மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் யாருக்கு சப்போர்ட் என்றால் பாரசீகத்துக்கு சப்போர்ட். ஏண்டா அவங்க வந்து முஷ்ரிக்கீன்கள், எங்களுக்கு நெருக்கமானவர்கள். அவங்க தொடர்பு இல்லாவிட்டாலும் கூட வணக்க வழிபாடுல எங்களுக்கு இணை வைக்கக்கூடியவர்கள், எங்களோட தொடர்பானவர்கள். முஸ்லிம்கள் யாருக்கு சப்போர்ட் என்றால் ரோமுக்கு சப்போர்ட். ஏன்னா வேதம் என்ற அடிப்படையில எங்களுக்கு நெருக்கமானவர்கள். இப்ப அங்க யுத்தம் நடக்குது அன்றைய காலத்துல ரோமுக்கும் பாரசீகத்துக்கும். இப்ப அங்க ரெண்டு பேருக்கும் போட்டி நடக்குது. இங்க ஒரு மெச்சு நடந்தா போட்டி நடக்குமா நடக்காதா? ஒரு விதமா அமைப்பு இருக்குதா இல்லையா? அது போல இப்ப முஸ்லிம்கள் சொல்றாங்க பாரசீகத்துக்கு நாங்க சப்போர்ட், முஸ்லிம்கள் சொல்றாங்க நாங்க வந்து ரோமுக்கு சப்போர்ட்ன்றாங்க. ரெண்டு பேரும் ஒரு காரணம், ரெண்டு விதமான காரணம். நாங்க தான் வெல்வோம், நாங்க தான் வெல்வோம்னு சொல்லி வென்றது பாரசீகம் வெல்லுது.
ரோம் தோத்துருச்சு. அந்த கிறிஸ்தவர்களை மையமாக கொண்ட இந்த இத்தாலியை தலைநகரமாக இருக்கக்கூடிய ரோம் தோத்துருச்சு. கவலை. ரசூலுல்லாஹ் வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நாங்க இப்படி எதிர்பார்த்தோம், இப்படி நடந்துருச்சுன்னு சொல்லி. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கிட்டத்துல பாரிஸ் தோக்கும், பாரிஸ் தோல்வி அடையும், அப்ப நீங்க சந்தோஷம் அடைவீர்கள். அதுக்கு ஏத்த மாதிரி அல்லாஹ் 30வது அத்தியாயம் 2வது வசனத்தில் அப்படியே சொல்லி காட்டுறான். குலிபத்தர் ரோம், ரோம் வெற்றி கொள்ளப்பட்டு விட்டது. ஃபி அதுனல் அருள், பக்கத்து பூமியால். அன்றைக்கு வெற்றி கொள்ளப்பட்ட செய்தி அல்லாஹ் வஹீயில் அறிவிக்கிறான். அந்த ரோம் வந்து பக்கத்து பூமியால், அதாவது பாரசீகத்தால் வெற்றி கொள்ளப்பட்டு விட்டது. வஹும் மின் பாதி கலபியும் சயக்லிபூன் பிசிலி ஃபி பிலி சினீன். இன்னும் கொஞ்ச நாட்கள்ல, கொஞ்சம் வருடங்கள்ல இவர்கள் என்ன செய்வார்கள், அவர்களை வெல்வார்கள் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான், இறக்குறான். இறக்கிட்டு அல்லாஹ் சொல்றான், லில்லாஹில் அம்ரு மின் கபுலு வ மின் பஅத். இதற்கு முன்னாலும், இவர்கள் வெற்றி கொள்வதற்கு முன்னாலும் வெற்றி அடைந்ததற்கு பின்னாலும் அதிகாரம் அல்லாஹ்வுக்கு தான் இருக்கு. இவங்க வெற்றி கொள்வார்கள், அவர்கள் வெற்றி கொள்வார்கள். எவர்கள் வெற்றி கொண்டாலும் அதிகாரம் அல்லாஹ்வுக்கு தான் இருக்கின்றது. வயௌமைதின் யஃப்ரவுல் மூமினூன். ரோம் வெற்றி கொள்ளக்கூடிய நேரத்தை அல்லாஹ் இறக்கிறான். ரோம் வெற்றி பெறக்கூடிய நேரத்தில் மூமின்கள் சந்தோஷம் அடைவார்கள். பினஸ்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்வான். அப்போது மூமின்கள் வெற்றியை, அதாவது சந்தோஷம் அடைவார்கள். யன்சுரு மையஷா, அல்லாஹ் நாடியவருக்கு என்ன செய்வான், வெற்றியை கொடுப்பான். வஹுவல் அசீசுல் ரஹீம், அவன் இரக்கமானவன் கண்ணியமானவன் என்ற செய்தியை அல்லாஹ் தஆலா இறக்கிறான். இதெல்லாம் சகஜம். யுத்தங்களை பொறுத்த நாங்க நினைச்சு கொள்ளணும், எல்லாம் அல்லாஹ்வுடைய கையில தான் இருக்கு. எல்லாம் அல்லாஹ்வுடைய கையில. ஆயுதங்களை வச்சு இல்ல, ஆயுதங்களை வச்சு இல்ல. அல்லாஹ் யாருக்கு வெற்றியை கொடுக்கிறானோ கொடுப்பான். அன்றைய காலத்தை ரப்பே பேசுறான். பாரசிய வெற்றி அடைந்தது, பிறகு ரோம் வெற்றி அடையும். அதனால தான் உஹது யுத்தம் நடக்குது இல்லையா? உஹது யுத்தம் நடந்து முடிஞ்ச உடனே உஹது யுத்தம் முஸ்லிம்களுக்கு தோல்வி. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே காயப்பட்டார்கள். கிட்டத்தட்ட 70 சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். இப்படி ஒரு பயங்கரமான ஒரு சூழல் இருந்துச்சு. இப்ப சஹாபாக்களுக்கு கவலை, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே அடிபட்டார்கள், பல்லை இழந்தார்கள், அவர்கள் தோல்வியடைந்து விட்டார்கள் என்ற கவலை. அல்லாஹ் வசனத்தை இறக்குறான். கருஹுன், அதாவது உங்களுக்கு ஒரு காயம் ஏற்பட்டு விட்டது, தோல்வி அடைந்து விட்டீர்கள். பக்கத்து மஸ்ஸல் கௌம கருஹுன் மிஸ்லுஹு, இதே போன்று தான் அவங்களுக்கும் நடந்துச்சு. பாருங்க, அல்லாஹ் சில விஷயங்களை வந்து நபி என்பதற்காக வெற்றியை கொடுக்கல. அல்லாஹ் என்ன சொல்றான்டா, இதுக்கு முன்னால உங்களுக்கு நாங்க வெற்றி தந்தனா இல்லையா, பத்ர்ல வெற்றி தந்தனா இல்லையா, அவங்க தோல்வி அடைஞ்சாங்க, அவங்க என்ன செஞ்சாங்க, காயப்பட்டார்கள். அதே போன்றுதான் நீங்க உஹதுல என்ன செஞ்சுக்கிறீங்க, காயப்பட்டிருக்கிறீங்க. வத்தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ், மக்களுக்கு மத்தியில் இப்படித்தான் காலங்களை மாறி மாறி வர செய்கின்றோம். மூன்றாவது அத்தியாயம் 140வது வசனம். அல்லாஹ் மாறி மாறித்தான் கொடுப்பான். நேரடியா நபியே சம்பந்தப்பட்டாங்க, நபியே நின்றாங்க. சில பாடங்களை அல்லாஹ் படிச்சு தந்தான். அதுல உஹதுல நிறைய பாடங்கள். முதல் பாடம், ஒற்றுமையா இருக்கணும், தலைமைக்கு கட்டுப்படணும். அந்த ஜமலர் ருமாத்துல வந்து ஒரு நபித்தோளுடைய தலைமையில 50 சஹாபாக்களை நிறுத்தி இருந்த பிழை செஞ்சிட்டீங்க, அதுக்கு ஏற்பட்ட தோல்வி என்ற அடிப்படையிலும் அல்லாஹ் என்ன செய்றான், பாடத்தை நடத்தக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். எங்களுக்கு என்ன விஷயம்னு சொன்னால், இளைஞர்கள் குறிப்பா விளையக்கொள்ளணும். ஏன்னா அவங்க தான் இன்னைக்கு ஃபேஸ்புக்ல நிறைய சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அங்க ஒரு பெரிய யுத்தம் போகுது, இங்க ஒரு பெரிய யுத்தம் போயிட்டு இருக்கு. அவங்க கொள்கையில சரியா பிழையா, எது சரியா எது இல்லையோ, எங்களுக்கு நெருக்கமானவர்கள் நாங்கள் முஸ்லீம்கள் பாதிக்கப்படுகின்றோமா, அவர்களுக்கு நாங்கள் பிரார்த்தனை செய்யணும், வெற்றி அடைய வேண்டும். அநியாயக்காரர்கள் அழிக்கப்படுவார்கள். அல்லாஹ் நீதியானவன், நேர்மையானவன், அது நடக்கும். இருந்தாலும் நாங்க வந்து இந்த கொள்கை ரீதியா மார்க்க சாயம் பூசக்கூடாது. அந்த இடத்துல போய் மார்க்கம் சாயம் பூசாம ஏதோ எங்களுக்கு முஸ்லிம்கள் பாதுகாக்கப்படுகின்றார்கள் இந்த யுத்தத்தின் மூலமாக, இந்த அடிப்படையில் என்ன செய்யுங்க, பிரார்த்தனை செய்யக்கூடிய நிலையை அமைத்துக் கொள்ளுங்கள். இந்த அடிப்படையில் இளைஞர்கள் நீங்கள் சரியாக ஈமான்ல உறுதியாக இருந்து, ஈமான்ல பக்குவமாக இருந்து மார்க்க பணிக்காக வேண்டி நீங்கள் பாடுபடுவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய அன்பு, அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு சுவனம் வரைக்கும் வரும் என்பதில் எந்த விதமான சந்தேகத்துக்கு இடமில்லை. எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ அதையெல்லாம் வாழ்க்கை நடைமுறைப்படுத்துவதற்கு படைத்தவன் தௌஃபீக் செய்வானாக.